ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி பண்ணலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க். இதை முதல் நாள் நைட்டே வந்து நான் கருப்பு கவுனி அரிசியை பொடி பண்ணி ஊற வச்சுருக்கேன். ரெண்டு கரண்டி எடுத்து தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சிடணுங்க. எட்டு மணி நேரம் ஆக்சுவலாக ஊறணும். அப்போ தான் கஞ்சி நல்லா வெந்து வரும். இதில் வந்து லோ கிளைசின் இண்டெக்ஸ் இருக்குது. டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சத்தான கஞ்சி. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதில் அயன் கண்டென்ட் இருக்கிறனால அது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நாம் தண்ணி விட்டு இதை ஊற வச்சிட்டோம். மறுநாள் காலையில் இந்த கரைசலை வந்து குக்கரில் வச்சு ரெண்டுலேருந்து மூணு விசில் வர்ற அளவுக்கு. ஸோ மறுநாள் காலையில் இந்த கரைசலோட ரெண்டு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டு குக்கரில் வேக வச்சு எடுக்கணும். ஸோ இது கூடவே நாம் ஒரு பத்து பல் பூண்டை போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. சேர்த்துட்டு பூண்டு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க, ஜீரண சக்தியை கொடுக்கும். இது கூட நம்ம பூண்டு சேர்த்துட்டு நம்ம மூடி குக்கரை போட்டு வேக வெயிட்டு போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஸோ இதில் நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. வந்து நல்லா தட்டி போட்டுக்கலாங்க. ஸோ மிளகு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. கூடவே நான் ஒரு டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பாலையும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ பால் உடம்புக்கு கால்சியம். இப்படி நாம் சத்துள்ள இந்த கஞ்சியை நம்ம சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து. காலையில் நீங்கள் டீ காஃபி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சியை சாப்பிடுங்க, உடம்புக்கு ஆரோக்கியத்தோடு இருங்க. ஸோ இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து சாப்பிட்றதுனால பல நன்மைகள் உள்ளன. இதில் அதிக நார்ச்சத்துக்கள் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் விட்டமின்கள் உள்ளன. இது வந்து நம்ம கொலஸ்ட்ராலை குறைச்சி நம்ம இதய நோயை வந்து அபாயத்திலேருந்து குறைக்கிது. இதில் சுகர் பேஷண்ட், அதாவது நீரிழிவு நோய்க்கும் கட்டுப்படுத்த உதவுகிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.